Praise the Lord. இன்றைய பலப்படுத்தும் வார்த்தை சங்கீதம் 115வது அதிகாரம் 12வது வசனம். Psalm chapter 115 verse 12. கர்த்தர் நம்மை நினைத்திருக்கிறார், அவர் ஆசீர்வதிப்பார். The Lord remembers us and will bless us. Hallelujah. இன்னைக்கு சில சமயம் நீங்க சொல்றீங்க, கர்த்தர் என்னை மறந்துட்டாங்க, அதனால தான் நான் பண்ணுகிற ஒவ்வொரு ஜெபத்தையும் கேட்டு அவங்க பதில் தர மாட்டேங்கிறாங்க, என்னை ஆசீர்வதிக்க மாட்டேங்கிறாங்க, என் தேவைகள் சந்திக்கப்பட மாட்டேங்கின்னு சொல்லி நீங்க நினைத்து கொண்டு இருக்கிறீங்க. இன்றைக்கு கர்த்தர் உங்களை பார்த்து சொல்லுகிறார், மகனே மகளே, நான் உன்னை நினைத்திருக்கிறேன், நான் உன்னை ஆசீர்வதிப்பேன் என்று வாக்கு பண்ணுகிறார். உங்களுடைய தேவைகள் எல்லாவற்றையும் அவர் சந்திப்பார், உங்களை உயர்த்தி வைப்பார். நீங்க என்ன காரியத்துக்காக ஜெபிக்கிறீங்களோ எல்லாவற்றுக்கும் அவர் பதில் தருவார். அவர் உங்களை நினைத்திருக்கிறார். 24 மணி நேரமும் கர்த்தர் உங்கள் மேல் நினைவாய் இருக்கிறார். அதனால சோர்ந்து போகாதீங்க, சூழ்நிலைகளை நினைத்து கவலைப்படாதீங்க. கர்த்தர் உங்கள் மேல் நினைவாய் இருக்கிறார், அவர் உங்களை நினைத்திருக்கிறார், அவர் உங்களை நிச்சயம் ஆசீர்வதிப்பார். நம்ம எல்லாரும் கண்களை மூடி ஜெபிக்கலாம். எங்களை நேசிக்கிற நல்ல தகப்பனே, கர்த்தாவே, பிள்ளைங்களை ஆசீர்வதிங்க, எல்லா தேவைகளையும் நீங்க சந்திங்க, நீங்க கூட இருந்து வழி நடத்துங்க. இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறோம் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன், ஆமேன். கர்த்தர் உங்களை நிச்சயமாக ஆசீர்வதிப்பார். God bless you. Have a blessed day.